வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 16/3/2024 டிரா நம்பர் 643. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 5 8 ABC 0 25 692 AB 02 69 AC 05 65 BC 52 29 ABAC BC 50 38. அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். நாளை ஆல்போர்டு 5 ஸ்ட்ராங்காக உள்ளது, அது தவறும் பட்சத்தில் 8. இந்த ஏபிசியில் கொடுக்கப்பட்டுள்ள 0 25 இதை அதிகமாக முயற்சி செய்யும் விரும்பும் நபர்கள் பாக்ஸாக முயற்சி செய்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று பாக்ஸ் போடும் பொழுது 6 நம்பர் வரும் ஏபிஏசிபிசி. அதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும். அதாவது பாக்ஸ் என்றால் பிசியில் 02 20 50 05 25 52 இப்படி வரக்கூடும். ஏதாவது ஒரு வெற்றி வாய்ப்பு வரும். ஆகையினால் விரும்பும் நபர்கள், கூடுதல் முயற்சி செய்ய விரும்பும் நபர்கள் இதை பாக்ஸாக முயற்சி செய்யலாம். ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு வரும் என்று தெரிகிறது. இதற்கு அடுத்தது இப்படி ஒரு வாய்ப்புள்ளது. இதை பிசியில் மட்டுமாவது வைத்து விடுங்கள், அல்லது ஏசிபிசி எனவும் வைக்கலாம். ஆனால் பிசியில் வரும் என்று கணித்து இந்த நம்பரை கொடுத்துள்ளேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ளதுதான் இங்கும் வந்துள்ளது. அதாவது 0 25 250 வரும் பொழுது இப்படி வருவதற்கு ஒரு வாய்ப்புள்ளது. ஆகையினால் உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும். இதற்கடுத்து நாம் காண இருப்பது
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.